விஜே பிரியங்கா அவங்க வசி என்பவரை ரெண்டாவது திருமணம் செஞ்சிருக்க விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இந்த நிலையில் விஜே பிரியங்காவுடைய ரெண்டாவது கணவரை பற்றி யாருக்கும் தெரியாத சில விஷயங்களை பிரியங்கா அவங்களுடைய அம்மா வெளிப்படையாக ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோருக்கும் பிரபலமான விஜயாக வலம் வருவதான் பிரியங்கா அவங்க. பிரியங்கா அவங்க 2016ஆம் ஆண்டு பிரவீன்குமார் என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இவங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப நாள் நீடிக்கலைங்க. ஆமாங்க, பிரியங்காவுக்கும் பிரியங்காவுடைய கணவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் வந்திருக்குது. யாரும் தன்னை தப்பாக நினச்சிக்க கூடாது அப்படிங்கிறக்காகவே சில வருடங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்காங்க. இதனால் அவங்களுடைய வேலையிலையும் கவனம் செலுத்த முடியாமல் இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் பிரியங்கா அவங்க இப்போ ரெண்டாவதாக திருமணம் செஞ்சிருக்க வசி அவர்கள் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்குது. ஆமாங்க, பிரியங்கா வெளிநாட்டுக்கு ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகும்போது அங்கே டிஜேவாக வசி அவர்கள் இருந்திருக்காரு. அவருக்கு கூட பழக்கம் ஏற்பட்டிருக்குது. 2022 ரெண்டு பேரும் நட்பில் இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் பிரியங்கா அவங்க வசியை திருமணம் செய்ய முடிவு செய்து தன்னுடைய முதல் கணவர் பிரவீன்குமார் அவர்களை விவாகரத்து செஞ்சிருக்காங்க. தன்னுடைய சின்ன வயசுலேருந்தே அப்பாவோட அன்பும் அரவணைப்பும் இல்லாமலும் முதல் கணவரோட அன்பும் அரவணைப்பும் இல்லாமலும் அன்புக்காக ஏங்கியிருக்காங்க. இதனாலே பிரியங்கா அவங்க வசி என்பவரை திருமணம் செய்ய முடிவு பண்ணியிருக்காங்க. வசி அவர்களை ஆரம்பத்திலேருந்தே அன்பாக பழகினது மட்டும் இல்லாமல் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி ஏகப்பட்ட உதவிகளை பிரியங்காவுக்கு செஞ்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த நட்பானது காதலாக மாறி இருக்குது. பெற்றோர் சம்மதத்துடனே ஏப்ரல் 16ஆம் தேதி பிரியங்காவுக்கும் வசிக்கும் திருமணம் நடந்திருக்குது. இவங்களுடைய திருமண புகைப்படம் சோசியல் மீடியாவில் வைரலானதும் ஒரு சிலர் பிரியங்கா அவங்கள வாழ்த்தியிருந்தாலும் இன்னும் ஒரு சிலரோ வசியவர்களை பார்க்க வயதான மாதிரி தெரியுதே, பிரியங்கா அவங்க இவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்னு சொன்னதுமே அவங்களுடைய அம்மாவாவது இதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்க சம்மதிச்சு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் தங்களுடைய கருத்தை சொல்லிட்டு வர்றாங்க. இந்த நிலையில் பிரியங்காவுடைய அம்மா பிரியங்காவுடைய திருமணத்துக்கு பிறகு வசியவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கடா, பிரியங்கா இதுக்கப்புறம் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்காம தனிமையில் இருந்துருவாளோன்னு நான் ரொம்பவே பயந்தேன். நான் ரெண்டாவது திருமணத்தை பற்றி பேசும்போதெல்லாம் பிரியங்கா முதல் திருமணத்தில் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வோடு தான் இருந்தா. ஆனால் வசி அவர்கள்ட்ட பழக ஆரம்பித்த பிறகு தான் அவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் வசியவர்கள் ரொம்பவே நல்லவர். அவரை மாதிரி நல்ல மனுஷனை பார்க்க முடியாது. அவர் எங்களுக்கு பல வருஷமாக தெரியும். நீங்கள் எல்லாரும் வசியவர்களை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தருடைய வெளி தோற்றத்தை பார்த்து தப்பாக எடப்படுறது ரொம்பவே தப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணத்துக்கு சம்மதிச்சு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லிட்டு வர்றீங்க. நான் ஒரு விஷயத்தை இப்போ சொல்ல விரும்புகிறேன். பிரியங்காவுக்கு மிகவும் பொருத்தமானவர் தான் வசி. வசி அவர்களை கடைசி வரையும் பிரியங்காவோட சேர்ந்து வாழ்வார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பிரியங்காவுக்கும் இது ரெண்டாவது திருமணம், வசி அவர்களுக்கும் இது ரெண்டாவது திருமணம் அப்படின்ட்டு வெளிப்படையாக ஒரு சில விஷயங்களை பிரியங்கோட அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. பிரியங்காவுடைய அவங்க அம்மா சொன்ன இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், பிரியங்காவுடைய ரெண்டாவது திருமணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனங்களை கவனம் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்க.